வணக்கம், நான் உதயகுமார் பேசுகிறேன், சவுண்ட் இன்ஜினியர். நான் ninety five ninety eight film இன்ஸ்டியூட்டோட batch. Institute முடித்ததுக்கப்புறம் தீபன் சார் கிட்ட, தீபன் சட்டர்ஜி அவர் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு மிக்ஸ் இன்ஜினியர். ஆபா சாரோட எல்லா படமும் லைக் ஊமை விழிகள்லேருந்து அவர் ரீசெண்டாக இருக்க படங்கள் வரைக்கும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவரோட மிகப்பெரிய ஃபேனாக இருப்பாங்க. ஸோ அவர்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி இண்டிவிஜுவலாக நான் ஸ்டார்ட் பண்ணி படங்கள் பண்ண ஆரம்பித்து பண்ண ஒரு மூணாவது வருஷமே வந்து எனக்கு பேராண்மையோட ஸ்டேட் அவார்டு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக இப்போ வரைக்கும் ஃபைனல் மிக்ஸ் இன்ஜினியராக பண்ணிகிட்ருக்கேன். இல்லை, ஜஸ்ட் ஆனால் அது பயங்கர ப்ரெஷர் இருந்தது, ரிலீஸ் ப்ரெஷர் இருந்தது, தீபாவளிக்கு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஸோ அதனால் வந்து அது அவார்டு இந்த மாதிரி நோக்கத்தில் பண்ணல, படத்துக்கு ஜஸ்ட்வே பண்ணோம், படத்துக்கான எதுலேயுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பண்ணோம் அப்படின்னு தான் நினச்சோம். இல்லை, அந்த படம் வந்து அந்த டயத்தில் வந்து ஃபுல்லாக ஒரு ரேக்கெட் லான்ச்சு, ஒரு ரேக்கெட்டோட சவுண்டு, அதில் இருக்கிற விஷயங்கள், அது இல்லாமல் வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு முக்கால்வாசி படம் நடக்கும். அதில் வந்து ஒரு பயங்கரமான சேலஞ்சிங் இருந்தது. ஏன்னா உள்ளே அந்த அவங்க ஹீரோவும் அந்த அஞ்சு பொண்ணுங்களும் வந்து அந்த இடத்துக்கு போய் சேராமல் இருக்கிறதுக்கு பண்ணுற பல தடைகளும் சில சில விஷயங்கள் வந்து சவுண்டு சம்மந்தமானவாகவே இருக்கும். ஒரு மரத்தை வெட்டுறாங்க அப்படின்னு இருக்கும், அது தூரத்துலேருந்து கேட்டு அதை நோக்கி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து அந்த படத்தில் பயங்கர சேலஞ்சிங்காக இருந்துச்சு. இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் ஒர்க்கு. கமர்ஷியலும் சரி, யதார்த்தமும் சரி, எல்லா வேலையை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். படத்துக்கு நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கோம் அப்படின்றது தான் முக்கியம். படத்தோட தன்மையை மாறாமல் அதுக்குள்ளேயே நம்ம அதுக்கான விஷயங்கள்லேருந்து அது பார்க்கணும். இப்போது கமர்ஷியல் படங்களுக்கு வந்து நான் யதார்த்தமாக மிக்ஸ் பண்ண முடியாது, யதார்த்த படங்களுக்கு கமர்ஷியலாக மிக்ஸ் பண்ண முடியாது. அந்தந்த படங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான விஷயங்களுக்கு பண்ணணும் அப்படின்றது தான் முக்கியம். இப்போது விவேகம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாக என் மனசு தங்கம், உதயநிதி ஸ்டாலின் சாரோட படம். அடுத்து நெருப்புடா, வீரா, சமபோதை ஆகாது. விவேகம் வந்து சவுண்டுக்கான பயங்கரமான ஸ்கோப் இருக்கிற படம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது படத்தில். அது அந்த படத்துக்கான விஷயத்தை வந்து கொண்டு வரதுல தான் ரொம்ப முக்கியம். அந்த படம் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அந்த படத்துக்கு சவுண்ட்லேயே நான் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த படம் பொறுத்த வரைக்கும் சவுண்டுக்கு மிகப்பெரிய சேலஞ்சிங்கான படமாக இருக்கும். மேபி எனக்கு இப்போ வரைக்கும் நான் நினைக்கிறது, விசாரணைக்கு அப்புறம் என்னை அடுத்து நீங்கள் சேலஞ்சிங்கான படம் எதுன்னு கேட்டிங்கன்னா விவேகம் தான் சொல்வேன் நினைக்கிறேன்.
பாராட்டு அப்படின்னு பார்த்தா இருக்கிற நல்ல டேரக்டர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறதும், நல்ல படங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அவங்க சொல்கிறது வந்து ரொம்ப பாராட்டாக நினச்சிட்ருக்கேன். அது இல்லாமல் ரீசெண்டாக அந்த ஐஃபா அவார்டு வாங்கினேன். அது எதிர்பார்க்கவே இல்லை. அது ஏன் அதில் ஏன் ரொம்ப முக்கியம்னா ஃபோ ஹோல் சவுத் இந்தியாவுக்கு அதை செலக்ட் பண்ணி கொடுத்தது தான் எனக்கு ரொம்ப முக்கியமாக பட்டது. அது நிறைய படங்கள் இருக்குது, சேலஞ்சிங்கான படங்கள். ஆனால் அதில் இப் இந்த டைமில் சொல்லணுன்னா நான் விசாரணையை தான் சொல்லுவேன். விசாரணை கிட்டத்தட்ட என்னோடய ஒரு வருஷத்தோட மிக்ஸ் அது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் மிக்ஸு, ஒன்று ஒரு வெனிஸ், ஒரு கான்ஸுக்கான ஒரு இது, ஒரு சென்சார் வெர்ஷனு, ஒரு வெனிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வெர்ஷனு இப்படின்னு சொல்லி அதோட ஒவ்வொரு ஸ்டே ஒரு ஒரு இடத்துக்கும் போகும்போது அது ஒரு ஒரு டைப் ஆஃப் மிக்ஸாக வந்து மாறிட்டே இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அது இல்லாமல் வந்து சவுண்டுக்கான நேரமும் அதில் நிறைய இருந்துச்சு. இப்போ இப்படி இல்லை, இது இல்லை, இதை மாற்றலாம், இது இல்லை, இந்த அடிக்கிற சவுண்டு இது இப்படி இல்லை, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம், கமர்ஷியலாக நம்ம தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது அதோட டெண்டன்சி எவ்வளோ இருக்கணும், அவார்டு இந்த ஃபெஸ்டிவலுக்கு போகும்போது எவ்வளோ இருக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் மிக்ஸாக அந்த படம் இருந்தது. அது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான ஒர்க் அந்த படம். நான் ஹிந்தி, தெலுங்கு அதிகமாக வந்து தமிழுக்கு அப்புறம் தெலுங்கு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் Kannada, rarely Malayalam and Hindi. Kalakkalcinema வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி.